இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி முருங்கைக்காய் வச்சு ரசம் தாங்க செய்ய போகிறோம். இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ரெசிபின்னு வீடியோ பார்க்காம போகாதீங்க. நீங்கள் செய்கிற ரசத்தை விட கண்டிப்பாக சொல்கிற வித்தியாசம் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணவும், லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும் மறந்துடாதீங்க. வாங்க இதை எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். இந்த முருங்கைக்காய் ரசம் செய்யறதுக்கு வந்துட்டு 4 முருங்கைக்காய் பக்கம் வந்து கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நான் வந்து கழுவி எடுத்து வச்சுருக்கேன். கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே கழுவி எடுத்து அதோட விட்டமின்ஸ் எல்லாம் போகாதீங்க. இந்த காய் மட்டும் இல்லை, எந்த காயாக இருந்தாலும் நம்ம கட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் தண்ணியில் மஞ்சத்தூள் போட்டு நம்ம ஊற வச்சு அப்புறம் கட் பண்ணால் அதோட விட்டமின்ஸ் போகாது, அதில் இருக்கிற கெமிக்கல்ஸ் எல்லாம் இருந்து அது போயிடும். இந்த 4 முருங்கைக்காயில் ஒரு முருங்கைக்காய் மட்டும் நார்மலாக கட் பண்ணி போட்டுக்கலாங்க. மிச்சம் இருக்கிற 3 முருங்கைக்காவை வந்து நடுவில் இந்த மாதிரி கீறி போட்டுக்கலாம். இந்த மாதிரி கீறி போடுறது எதுக்குன்னா அதோட ஃப்ளஷ் எடுக்கிறதுக்கு வேண்டிதாங்க. இனி அதில் வந்துட்டு ஒரு குட்டி தக்காளி ஒன்று இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாம். பெரிய தக்காளியாக இருந்தால் அதில் ஒரு ஹாஃப் போதும், ஜாஸ்தி வேண்டாம். இனி அதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் பக்கம் வந்துட்டு மிளகாய்த்தூள், ஒரு அரை டீஸ்பூன் பக்கம் வந்து மல்லித்தூள், கால் டீஸ்பூன் பக்கம் வந்து மஞ்சத்தூள், ஜாஸ்தி வேண்டாம். தேவைக்கேற்ப உப்பையும் போட்டு ஒரு கப் அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாங்க. இனி வந்து நமக்கு எந்த அளவுக்கு புளிப்பு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம புளி தண்ணியை இந்த மாதிரி வடிகட்டி ஊற்றிக்கலாங்க. புளிப்பு, உப்பு, காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கணுங்க. அப்போ தான் ரசம் வந்து சூப்பராக இருக்கும். இனி வந்துட்டு கையால் வந்து ஒன்று மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி இதை வந்துட்டு ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் நம்ம முருங்கைக்காயை வேக விட்டுடலாம். முருங்கைக்காய் வேகிற டைமில் வந்துட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. அதில் வந்து ஒரு 6 பல் பூண்டு, பெரிய பல் பூண்டாக தோலோடு நம்ம போட்டுக்கலாங்க. இன்னும் அதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் பக்கம் ஜீரகம், நம்ம காரத்துக்கு ஏற்ப ஒரு 3/4 டீஸ்பூன் பக்கம் வந்து நான் குருமிளகு தூள் போட்டிருக்கேன், குருமிளகு வேண்டாம். இனி அதையும் போட்டு நல்லா க்ரஷ் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் பார்த்துட்டிங்கன்னா முருங்கைக்காவும் நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இனி இதை வந்துட்டு அந்த நடுவில் கீரி போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த முருங்கைக்காவை மட்டும் நம்ம தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். க்ளோஸ் பண்ணி முருங்கைக்காவை வேக வைக்கும்போது பொங்கி கீழே போகிறதுக்கு சான்ஸ் இருக்குங்க. அதனால் இடையில இடையில வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும். பொங்கி கீழே போயிடுச்சுன்னா ரசத்தோட டேஸ்ட்டே போயிருங்க. பாருங்கள், எல்லாத்தையும் தனியாக பிரித்து எடுத்ததில் வந்துட்டு இந்த ஸ்பூனால் வந்துட்டு அதோடய ஃப்ளஷ்ஷு மட்டும் நம்ம ஈஸியாக இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இந்த ரசத்துக்கு வந்துட்டு இவ்வளவு தான் முருங்கைக்காய் ஃப்ளஷ்ஷு போடணும்னு கிடையாதுங்க. எவ்வளோ வேணால் நம்ம போட்டுக்கலாம். எவ்வளோக்கு எவ்வளோக்கு வந்து முருங்கைக்காய் ஃப்ளஷ்ஷு போடுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு ரசத்துக்கு வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். எங்கிட்ட இருந்தது 3 முருங்கைக்காவோட ஃப்ளஷ்ஷு மட்டும்தான். அது போட்டப்பலேயே அந்த ரசத்துக்கு வந்து நல்ல ஒரு ஃப்ளேவரையும் நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுத்துச்சுங்க. எல்லாத்தையுமே வந்துட்டு இந்த மாதிரி நம்ம ஃப்ளஷ்ஷை மட்டும் தனியாக பிரித்து எடுத்ததில் பார்த்துட்டிங்கன்னா இந்த அளவுக்கு தான் எனக்கு கிடச்சிது. இனி வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அந்த ஃப்ளஷ்ஷை மட்டும் தனியாக போட்டுட்டு நல்லா கொதிக்க வைக்கணுங்க. கொதிக்க வச்சிருக்க அப்புறம்தான் நம்ம அரைச்சி வச்ச அந்த குருமிளகு, ஜீரகம், பூண்டு அந்த பேஸ்ட்டையும் நம்ம போட்டுட்டு ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த பேஸ்ட்டையும் போட்டு கொஞ்சம் கொதி வந்த உடனே மறுபடியும் வந்து ஒரு கப் அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ரசம் தானே, கொஞ்சம் தண்ணியாட்டம் இருக்கணும். ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றின உடனே மறுபடியும் வந்து நல்லா கொதிக்கக்கூடாது. லைட்டாக கொதி வரும்போது கொத்தமல்லி தலையை போட்டு நம்ம இறக்கிக்கணும்.
பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக வந்து நுர பொங்குற மாதிரி கொதி வரும். அப்போ வந்து கொத்தமல்லி தலையை போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. இனி இதுக்கு வந்துட்டு நம்ம தாளிக்கிறதுக்கு வந்துட்டு ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதுக்கு வந்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் பக்கம் வந்து நெய் போட்டுக்கலாங்க. நெய்க்கு பதிலாக ஆயில் ஊற்றினா இந்த ரசம் நல்லாவே இருக்காதுங்க. இனி அதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகும் ஒரு 2-3 வரமிளகாவும் இந்த மாதிரி பிச்சு போட்டு ஃப்ரை ஆன உடனே அதில் நம்ம ஊற்றிக்கலாங்க. ஊற்றின உடனேயே வந்துட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி வைக்கணும். எப்போ சாப்பிட்றோமோ அப்போ ஓப்பன் பண்ணி நம்ம சாப்பிடும்போது அந்த நெய்யோட ஃப்ளேவரும் அந்த முருங்கைக்காய் ஃப்ளெஷ்ஷோட ஃப்ளேவரும் எல்லாமே செம்மையாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெரியும். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோட பார்க்கலாம். Thank you.